තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ஆரியன் வன்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் மனிதர்களில் அநேகமானவர் ஏராளமானவங்க வந்து ரொம்ப அப்பாவியாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு இடம் இல்லை, அவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறதுக்கு யாரும் இல்லை. நிற்கதியற்ற ஒரு நிறையில் நிற்கதியற்ற ஒரு நிலையில் ரொம்ப அப்பாவியாக கூனி குறுகி உடைஞ்சி வாழ்கிற மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் ஏன் இப்படி உங்களுக்கு இது இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தா, இவர்களுக்கு வந்து எங்கேயுமே சரணம் கிடையாது. சரணமற்ற நிலையில் இருக்கும்போது இவர்கள் இருப்பது அப்பாவியா. ஏன்னா கடவுளிடத்துல சரணம் போகிறவங்க இருக்காங்க, ஆண்டவனிடத்துல சரணம் போகிறவங்க இருக்காங்க, அல்லாவிடத்துல சரணம் போகிறவங்க இருக்காங்க, இன்னும் இன்னும் இறைவன் அப்படின்னு சரணத்தை தேடும் மனிதர்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. இப்போ இவர்களுக்கு அங்கே நி நிரந்தரமான சரணம் கிடைத்ததா என்று பார்த்தால் யாருக்குமே சரணம் ஒன்று கிடைக்கல. சரண கதியற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இவர்கள் எல்லாமே அப்பாவி, ரொம்ப அப்பாவியாக இருக்கிறாங்க. பாவகரமான பூமியில் பாவகரமான வாழ்க்கையை வாழும் அப்பாவி மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. இவர்கள் இவர்களுக்கு உண்மை என்ன, சத்தியம் என்ன, யதார்த்தம் என்ன அப்படின்னு தெரியாத வரைக்கும் இவர்கள் இதுதான் கதி. இவர்களுக்கு அந்த கதியில் தான் வாழ்கிறாங்க மனிதர்கள். அப்போது இவர்கள் நத்திமே சரணங்கஞ்ச தம்மோமே சரணங் வரங் என்ற பகவானின் பகவான் புத்தரின் தர்மத்தை சரணடைந்தார்கள் என்றால், பகவான் புத்தர் கூறிய தர்மத்தை சரணடைந்தால் இவர்கள் அப்பாவித்தனத்திலிருந்து மீண்டு அப்பாவியாக இருந்த இவர்கள் ஆனந்தத்தில் மிதப்பார்கள். அவர்களுக்கு சரணம் ஒன்று அப்போ கிடைக்கும். அவர்களுக்கு சரணம் ஒன்று இருக்கிறது. என்ன அந்த சரணம்? தர்மத்தின் சரணம்.
தர்மத்தை சரணடைந்தவர் தர்மத்தினூடாக காக்கப்படுவார். தம்மோ ஹவே ரக்கத்தி தம்மச்சாரி ஹவே ரக்கத்தி என்ற பகவான் புத்தரின் வாக்கு. தர்மத்தை காப்பவர் தர்மத்தினூடாக காக்கப்படுவார். அவர் சரணம் சரணம் அவருக்குத்தான் இருக்கிறது, அவருக்குத்தான் சரணம் இருக்கிறது. அவரை தவிர தர்மத்தை சரணடை அடையாத அனைவருமே சரணம் இல்லாத நிற்கதியற்றவர்களாக தான் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாமே சொல்லிக்கொள்ள முடியல, மனதில் வேதனை, துன்பம், மகிழ்ச்சி இல்லை. ஒரு மனதில் எரிந்து கொண்டிருக்க இந்த தீயில, இந்த தீயை அணைப்பதற்கு வேறு வேறு காரியங்களில் ஈடுபடுறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு இன்னொரு பிரச்சனை ஏற்படுத்தி கொள்கிறாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு இன்னும் ஒரு இதை ஏற்படுத்தி கொண்டு இந்த மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டு போகிறாங்களே தவிர இந்த சிக்கல்லேருந்து யாரும் விடுபடலை. அப்போ இவர்கள் எந்த நாளும் நெற்கதியற்ற நெற்கதியற்றவர்களாக தான் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து ரொம்ப அப்பாவியாக இருக்கிறாங்க. இந்த அப்பாவித்தனத்திலிருந்து விடுதலை அடைவார் இந்த தர்மத்தை சரணடைபவர். நத்திமே சரணங்கஞ்ஞான் தம்மோமே சரணங் வரங் என்ற வேறு எந்த சரணமும் கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவளா எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், உங்களுக்கு அந்த மதத்தில் என்றைக்குமே சரணம் கிடையாது. மதங்கள் எல்லாமே மனதின் மாயை. மதங்கள் அனைத்தும் உண்மை கிடையாது. எல்லாமே மாயைக்குள் தான் இருக்கிறது. கடவுள் என்ன கடவுள் எனக்கு இருக்கிறார், ஆண்டவன் இருக்கிறார், அல்லாஹ் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் போற்றுவது, எதிர்பார்ப்பது, வழிபடுவது இது எல்லாமே கற்பனை, எங்கேயுமே உண்மை கிடையாது. தர்மத்தை சரணடைபவர் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். இங்கே எதுவுமே கிடையாது, எல்லாமே கற்பனை என்பது. அப்போது தர்மத்தை சரணடைந்தவர் தர்மத்தினோடாக சர அவர் காக்கப்படுகிறார். தம்மோ அவே ரக்கத்தி தம்மச்சாரி அவே ரக்கத்தி என்ற தர்மத்தை காப்பவர் தர்மத்தினோடாக காக்கப்படுகிறார். அவர் சுபாவ தர்மத்தோடு இணைந்தவர். அவர் இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர். அவர்தான் நிரந்தரமான அவருக்குத்தான் நிரந்தரமான ஆனந்தம், பேரின்பம் அவருக்குத்தான் இருக்கிறது. மற்றைய மற்றைய அனைத்து மனிதர்களுக்கும் துன்பம்தான். எங்கே பார்த்தாலும் துன்பம். ஏதோ ஒரு பிரச்சனையை போட்டுக்கிட்டு ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அவர்கள் தாவி தாவி போய் கொண்டிருப்பாங்க. இந்த மரத்துக்கு மரம் தாவி போகும் குரங்கு குரங்கை போல் ஒரு பிரச்சனையை விட்டுட்டு இன்னொரு பிரச்சனைக்கு போவாங்க, இன்னொரு பிரச்சனையை விட்டுப்பட்டு இன்னொரு பிரச்சனைக்கு போவாங்க. அப்போ சாகும் வரை இதைத்தான் இந்த மனிதர்களின் வாழ்க்கை. இவர்கள் எங்கேயாவது மகிழ்ச்சி அடைந்தார்களா அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே கிடையாது. இவர்கள் அனைவரும் கற்பனையில் இருக்கிறார்கள். கற்பனையில் இருக்கும்போது இவர்கள் இருப்பது துன்பத்தில்.
அப்போது இந்த தர்மத்தை சரணடைபவர் துன்பத்திலிருந்து விடுதலை அடைகிறார், நிரந்தரமான இன்பத்தை அடைகிறார், ஆனந்தத்தை அடைகிறார், பேரின்பத்தை அடைகிறார். இதுதான் இந்த சத்திய தர்மத்தின் சத்தியத்தின் தன்மை இங்கே தான் இருக்கிறது. சத்தியத்தை உணர்ந்தவருக்கு, புரிந்து கொண்டவருக்கு அவரை ஏமாற்ற யாரும் முடியாது, அவரை ஏமாற்ற யாராலும் முடியாது. இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும் அவரை ஏமாற்ற முடியாது. அவர் குடி சத்தியத்தை புரிந்து கொண்டவர் ஒரு குடிசையில் இருக்கலாம், அவரை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவர் எல்லாமே மாயை என்பதை புரிந்து கொண்டு சத்திய தர்மத்துக்குள் விழித்து கொண்டவர். அப்போது தர்மத்தை சரணடைந்தவர் புத்தரை சரணடைகிறார். யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்ற பகவான் புத்தரின் வார்த்தைக்கு தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். தர்மத்தை தர்மத்தை புரிந்து தர்மத்தில் விழித்து கொண்டவருக்கு புத்தர் புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இவர் தான் புத்தரை காண்பவர், இவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். இவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் என்பது மனதின் மாயை என்பதை புரிந்து கொண்டவர். அப்போ தம் அப்போ இவர் தம்மங் வினா நத்தி பிதாச்ச மாதா என்ற நிலைக்கு வருகிறார். எப்படின்னா என்னன்னா இது தம்மம் வினா நத்தி பிதாச்ச மாதா என்றால் தர்மத்தை தவிர தர்மத்தை தவிர தாய் தந்தை என்று கூட இங்கே ஒருத்தர் இல்லை, தாய் தந்தை என்று கூட இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்துக்கு வருகிறார். தர்மம் என்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்து இதை பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் தாய் தந்தை என்று கூட இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்துக்கு வருகிறார். அவருக்கு தாய் தந்தை என்பதும் சத்தம் வர்ணம் மட்டும்தான். சத்தம் வர்ணமும் இணைந்ததுதான் இணைந்தது தான் தாய் தந்தை, அண்ணன் தம்பி, அக்கா அண்ணன், இது எல்லாமே சத்தம் வர்ணம் மூலியமாக உருவானது. அப்போ இவை உருவானது எல்லாமே மனதின் மாயையில் தான் இருக்கிறது, மனதுக்குள் தான் இருக்கிறது. இப்போ இவை அனைத்தும் எண்ணங்கள், மனதில் இருப்பது எல்லாமே எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் நாங்கள் வாழ்கிறோம், கற்பனையில் வாழ்கிறோம். அப்போ கற்பனையில் வாழ்வது வெளியில் அம்மா இருக்கிறார், அப்பா இருக்கிறார், அண்ணன் இருக்கிறார், அக்கா இருக்கிறார், தம்பி தங்கை எல்லாமே இருக்கிறாங்கன்னு சொல்கிறது எல்லாமே கற்பனை, மனதின் மாயை. அப்போ அவை அனை அவை அனைத்துமே எண்ணங்கள். அம்மா என்பது வந்து ஒரு எண்ணம், சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் அம்மா. அம்மா வெளியில் இருக்காரா? அம்மா வெளியில் கிடையாது, அம்மா வெளியில் இல்லை, அம்மா இருப்பது மனதில், அம்மா எங்கேயும் இல்லை. அம்மா என்பது வந்து ஒரு எண்ணம்.
அம்மா என்பது ஒரு எண்ணம் என்பதை புரிந்து கொள்ள மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு அம்மா இருந்தாரா? அம்மா இருக்கலை. அப்பா இருந்தாரா? அப்பாவும் இருக்கலை. அப்போ எப்படி அம்மா அப்பா உருவாங்கினாங்க உருவாங்கினாங்க அப்படின்றத பார்க்கணும் இங்கே. இதுதான் மனம் உருவான விதம். இப்போ கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுத்தார்கள். குழந்தை, நான் உனது அம்மா. குழந்தை எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம். தங்கம் செல்லம் எங்கே சொல்லுங்கள். பாபா சொல்லுங்கள் பார்ப்போம். அம்மா அம்மா எங்கே சொல்லுங்கள் அப்படின்ற இந்த சத்தத்தையும் வர்ணத்தையும் இங்கே இணைக்கப்படுகிறது. அப்போ அந்த பிஞ்சு குழந்தையானது அம்மா இருக்கலை. அப்போ பிறந்த குழந்தைக்கு கண்களுக்கு வர்ணத்தையும் காதுக்கு சத்தத்தையும் கொடுக்கிறார்கள். இங்கே கொடுக்கப்பட்டது இணையப்பட்டது தான் அம்மா. அப்போ இணைந்தது வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது. இப்போ அம்மா என்று நாங்கள் சொல்வதை மம்மி என்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வா வார்த்தையில் சாங் சீங் என்று சொல்லுவார் ஜப்பான்காரர். ஹிந்திக்காரர் வேறு ஒன்று சொல்லுவார். அப்போ அம்மா என்ற வார்த்தையில் உண்மை இருக்கிறதா? சாங் சிங் உண்மையா? இங்கிலீஷ் சொல்கிற மம்மி உண்மையா? எது உண்மை? எதுவுமே உண்மை கிடையாது. இது எல்லாமே உருவானது, சத்தம் வர்ணம் மூலியமாக உருவானது. உருவான உருவானது வந்து மனது, உருவானது தான் மனது. சத்தமும் வர்ணமும் இணைந்தது மனது. மனதில் தான் இருக்கிறது அம்மா. மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அம்மா எனக்கு பாலூட்டினார், என்னை பாராட்டி என்னை தாளாட்டினார், எனக்கு சோறு ஊட்டினார், என்னை படிக்க வைத்தார், என்னைய பெரிய ஆளாக்கினார், எனக்கு உடுப்பு துணிமணியெல்லாம் வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற பெரிய இன்னைக்கு கதை ஒன்று உருவாகி இருப்பது இது எல்லாமே கற்பனை கதை. அம்மா என்ற அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்துக்குள் ஆயிரம் ஆயிரம் கற்பனைகள் இருக்கிறது, லட்சக்கணக்கான கற்பனை எண்ணங்கள் இருக்கிறது. அப்போ இதுதான் கற்பனை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ கற்பனையிலிருந்து நாங்கள் விடுதலை அடைய இந்த அம்மா எப்படி உருவானார் எப்படி அப்படின்றத நாங்கள் பார்க்கணும். அம்மா என்பது ஆன்மா என்ற துஷ்டிக்குள் தான் இருக்கிறார். அம்மா என்பது வந்து வெளியில் கிடையாது, வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டது தான் துஷ்டி, அம்மா என்ற துஷ்டி. அப்போ ஏத்தம் மாமா ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, அம்மா என்ற எண்ணத்தில் நான் இருக்கிறேன், அது என் எனது ஆகிறது, அது என்னுடைய என்னுடைய ஆன்மாவாகிறது. அம்மா வெளியில் இருக்கிறார் என்ற எண்ணத்துக்குள் நான் இருக்கிறேன், அது எனது, அது என்னுடைய ஆன்மா. ஏத்தம் மாமா ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா. அப்போ இதுதான் நான். இப்போ நான் என்பது வந்து இந்த உடம்பு கிடையாது. இந்த உடம்புல எந்த ஒரு பார்ட்ஸும் நான் இங்கே நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. கை இல்லாதவங்க இன்றைக்கி உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, கால் இல்லாதவங்க உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்போ இந்த மாதிரி உற்பத்தி நிலையங்கள் இந்த உடம்புல பார்ட்ஸ் இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் சொல்கிறாங்களா, எனக்கு கை இல்லாட்டி இந்த கை தான் நான், இந்த கால் தான் நான், இந்த இடுப்பு தான் நான், இந்த வயிறு தான் நான், இந்த நெஞ்சு தான் நான், இந்த தலை தான் நான் அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி இல்லாதவங்க இன்றைக்கி உலகத்தில் வாழ்கிறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க இன்றைக்கி. அப்போ இவங்க இருப்பது வந்து எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த உடம்பு அல்ல அவர், உடம்புல அவர் என்று இங்கே ஒருத்தர் கிடையாது. உடம்பு தான். உடம்பு என்பது வந்து ஒரு உற்பத்தி நிலையம். அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் மனது. மனதில் தான் அவர் இருக்கிறார். அப்போ எண்ணத்தில் தான் இருக்கிறார். இப்போ நான் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான். நான் என்பது வந்து இந்த உடம்பு கிடையாது, இந்த பிசிக்கல் பொடி கிடையாது. நான் நான் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான். இப்போ நான் இல்லை என்றால், இந்த உலகத்தில் நான் இல்லை என்றால், நான் இல்லை என்றால் எங்கேயாவது பிரச்சனை இருக்குதா? நல்லா பாருங்கள். இதான் விதர்சனா தியானம். நல்லா ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஒரு தேடுதல், ஒரு விமர்சனம். இதுதான் விதர்சனா தியானம். தேடி தேடி பார்க்கக்கூடிய ஞானம். இந்த மனம் உருவான விதம் பற்றி தேடும் ஞானம் விதர்சனா ஞானம். அப்போ இதை நல்லா தேடி பாருங்கள். நான் இல்லை என்றால் எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா? இப்போ குருவிகள் குருவிகள் சத்தம் இடுது, பறவைகள் பறக்குது, மழை பெய்யுது, காற்று வீசுது. எங்கேயாவது யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குதா? மரம் செடி கொடிகள் இருக்குது, பூக்குது, அழகாக எவ்வளோ அந்த சூழல், எவ்வளோ சுற்றுப்புற சூழல் எவ்வளோ அழகாக இனிமையானதாக இருக்குது. இந்த சுபாவ தர்மம் எவ்வளோ ஒரு இனிமை, எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கிறது. அப்போ இங்கே நான் இருக்கும் வரைக்கும் எல்லா எல்லா இடத்துலையும் பிரச்சனை தான். நான் இல்லாமல் போனால், நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எங்கேயுமே பிரச்சனை கிடையாது. அப்போ அங்கே தான் ஆனந்தம் இருக்கிறது. இதுதான் பேர் இன்பம் இங்கே தான் இருக்கிறது. இப்போ இதான் எதம் எதம் சாந்தம் எதம் பிரணீதம் எதிதான் சப்ப சங்கார சமத்துவம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த அனைத்து எண்ணங்களிலும் உண்மை அல்ல, மனதின் மாயை என்ற அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவர் இந்த சாந்தமான இனிமையான சுவையோடு அவர் வாழ்கிறார். சாந்தமான இனிமையான சுவை, ஆனந்தம், பேரின்பம் இங்கே தான் இருக்கிறது. இப்போ இதுதான் நிர்வாண சுவை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறு கூறினார்கள். இப்போ இந்த சுவையை வந்து நீங்கள் எந்த உலகத்தில் இந்த உலகத்தில் எங்கே போனாலும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் பெரிய மகாராஜாவாக இருக்கலாம், நீங்கள் நீ பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், நீங்கள் உலகத்துக்கே பெரிய தலைவராக இருக்கலாம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் வேலையில் நீங்கள் வெறும் நீங்கள் வெறும் கற்பனையில் வாழும் சாதாரண ஒரு புத்தகஜன உம்மந்தக்க என்பவர் தான். உம்மந்தக்க என்றால் பகவான் புத்தர் கூறுகிறார்கள் பகவான் புத்தர் கூறுகிறார்கள் பைத்தியக்காரர் என்று. உம்மந்தக்க என்பது வந்து பைத்தியக்காரர். ஏனென்றால் அவருக்கு உலகம் ஒன்று இருக்குது, உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழ்வோம் வாழும் மனிதர் அத்தனை பேரும் பைத்தியக்காரர்கள் என்று கூறுகிறார்கள்.
ஏன்னா அவர் கற்பனையில் இருக்கிறார். கற்பனையில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் பைத்தியக்காரங்க தான். அப்போ அதுதான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இன்றைக்கி இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்கிறாங்க. ஆனால் எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் பிற இப்படித்தான் இருக்குது. நாங்கள் இதை சொல்லி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் துஷ்டி அதிகம், துஷ்டி அதிகம். எல்லா எங்கே பார்த்தாலும் துஷ்டி துஷ்டி துஷ்டி. இப்போ இந்த துஷ்டியை உடைக்கிறதுக்காகத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். துஷ்டியிலேருந்து வரணும் வெளியில். துஷ்டியிலேருந்து வெளியில் வரத்துக்கு நாங்கள் சத்தியத்தை பேச வேண்டியிருக்கிறது, சத்தியத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது, உண்மையை சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை கேட்பவருக்கு இதை கேட்பவருக்கு மனதில் ஒரு வருத்தம் ஏற்படலாம். வருத்தம் ஏற்படுவதற்கு காரணம் அவருடைய ஈகோ, ஆணவம், அகங்காரம். அந்த ஆணவமும் அகங்காரமும் ஈகோவும் இல்லாத நிலை தான் நிவான் நிர்வாண சுவை இருக்கிறது. அந்த ஈகோக்குள்ளே அவர் இருக்கிறார், அந்த ஆணவத்தில் அவர் இருக்கிறார். அந்த ஆணவத்தை சுக்கு நூறாக்கியது தான் பகவான் புத்தர் அவர்கள் செய்தார்கள். ஆணவத்தை சுக்கு நூறாக்கி நூறாக நொறுக்கியதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் செய்தார்கள். அப்போ இன்றைக்கு எங்களுக்கும் இதுதான் செய்ய வேண்டியிருக்கிறது. எங்கள் பகவான் புத்தர் செய்ததைத்தான் நாங்களும் செய்ய வேண்டியிருக்கிறது. அப்போ எல்லா இடத்தையும் நாங்கள் உண்மையை பேச வேண்டியிருக்கிறது, சத்தியத்தை கா பார்க்க பார்த்து இதை சொல்ல வேண்டி இருக்கிறது. இல்லாட்டி இதை புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா அவ்வளோ காம்பீரம் இந்த சத்திய தர்மம் என்பது, காம்பீரமான சத்திய தர்மம். அந்த சத்திய தர்மத்துக்கு விழித்து கொள்பவர் பகவான் புத்தரை சந்தி புத்தர் சுபாவத்தை அடைகிறார். புத்த சுபாவமும் புத்த சுபாவத்துக்குள் வந்தவருக்கு உலகம் உண்மை கிடையாது, உலகம் என்பது மாயை என்பதை புரிந்து கொண்டு நிர்வாணம் அடைகிறார். அப்போ அவருக்கு பிறப்பதற்கு உலகம் ஒன்றும் இல்லை, மீண்டும் பிறப்பதற்கு அவருக்கு உலகம் இல்லை. அப்போ மரணிப்பதற்கு அவர் இங்கே அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ நான் இல்லை என்றால் அப்போ எனக்கு எதுவும் இல்லை. அப்போ அம்மா அம்மா என்ற இல எண்ணத்தில் நான் இருந்தேன், எனது அந்த எண்ணத்தில் நான் இருந்தேன், அது என்னுடையதாகியது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ அதில் நாங்கள் உண்மையை சத்தியத்தை கண்டதன் பிறகு அப்போ அந்த அம்மா என்ற உலகத்திலிருந்து நாங்கள் விடுதலை அடைகிறோம். விடுதலை அடைவதென்பது நாங்கள் ப்ராக்டிக்கலாக இதை பழக்கப்படுத்தணும், சத்தியத்தை காண வேண்டியிருக்கிறது. இதுதான் நடைமுறைக்கு வரணும் என்பது சொ என்று சொன்னது இதுதான். நாங்கள் அம்மா என்பது உருவான விதத்தை தெரிந்து கொண்டு இந்த அம்மாவை பற்றின கற்பனை கதையை நாங்கள் சத்தியத்தை காண வேண்டியிருக்கிறது. இது எல்லாமே கற்பனை தானே அப்படின்றத சத்தியத்தை தான் நாங்கள் காணணும். சத்தியத்தை காணும்போது எங்களுக்கு அந்த அம்மா என்ற துஷ்டியிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் விடுதலை அடைய தொடங்குவோம். இது வந்து இந்த விடுதலை அடைவது என்பது வந்து நாங்கள் செய்வது கிடையாது, அது எங்களுக்கு நடப்பது. நாங்கள் செய்ய செய்வது தான் சத்தியத்தை காண்பது. சத்தியத்தை காண்பதை மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும்.
இப்போ எங்களுக்கு நடப்பது வந்து இந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைவது என்பது வந்து எங்களுக்கு நடப்பது. அப்போ நடப்பது வந்து யாரும் செய்வது கிடையாது. இது சுபாவ தர்மத்தின் தன்மை. இதுதான் சத்திய தர்மத்தின் சுபாவம். இந்த சுபாவ தர்மத்தோடு அவர் சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்படும் போது அவர் சுபாவ தர்மத்தோடு இணைந்து இணைகிறார், புத்த சுபாவத்தை அடைகிறார். இப்போ அவருக்கு எங்கேயாவது பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா? அப்போ அவருக்கு போட்டி, பொறாமை, பழிவாங்கல், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி அப்படின்னு ஏதாவது அவருக்கு ஒன்று இருக்குதா? அவருக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே மாயை, கற்பனை. இப்போ இதை புரிஞ்சு கொள்கிறவர் இந்த சத்திய தர்மத்தை இந்த சத்திய தர்மத்துக்கு வருகிறார். நத்திமே சரணங்கஞ்சான் தம்மோமே சரணங் வரங் என்ற தர்மத்தை சரணடைந்தவர் புத்த சுபாவத்தை சரணடைகிறார். புத்த சுபாவத்தை சரணடைந்தவர் தான் சங்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். நத்திமே சரணங்கஞ்சாங் தம்மோமே சரணங் வரங், நத்திமே சரணங்கஞ்சாங் புத்தோமே சரணங் வரங், நத்திமே சரணங்கஞ்சாங் சங்கோமே சரணங் வரங் என்ற இந்த மூன்று மாணிக்கங்களை சரணடைகிறார் இவர்தான். மூன்று மாணிக்கங்களை சரணடையும் சங்க என்பவர் இவர்தான். இந்த வழியில் பயணம் செய்பவர் தான் சங்க. சங்க என்று வேறு யாரும் கிடையாது. இந்த வழிக்கு தர்மத்தோடு தர்மத்தை தர்மத்தை சரணடைபவர், தர்மத்துக்கு வருபவர், சத்தியத்தோடு இணைந்து செயல்படுபவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். புத்த சுபாவத்துக்கு வந்தவர் தான் ஸ்ராவக புத்த, இவர் தான் சங்க, இவர் தான் ஸ்ராவக சங்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த மூன்று மாணிக்கங்கள் இங்கே தான் இருக்கிறது. இது வெளியில் எங்கேயுமே கிடையாது. இது உங்களுக்குள் இருக்கும், உங்களுக்குள் ஒரு தேடுதலை செய்ய வேண்டிய உங்களுக்குள் நடக்கும் ஒரு கதை. அந்த கதையிலிருந்து நீங்கள் சத்தியத்தை கண்டு இந்த கற்பனையிலிருந்து விடுதலை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவான் சரணாயி.